அதே மாதிரி ஒரு நாள் நான் ஒரு அலுவலகத்துலேருந்து வெளியில் கிளம்பும்போது என்னுடைய சமையல்காரன் வந்து சொன்னான், சார் இவன் யார் தெரியுமா, இவருடைய பொண்ணை நம்ம ஆள் கூட அனுப்பிட்டான் சார், ரயில் ஏற்றி அனுப்பிட்டான் சார்னு சொன்னான்ல. இந்த ரயில் ஏற்றி அனுப்பிட்டான் அப்படிங்கிற சொல், நம்ம ஆள் கூட இவர் பொண்ணை ரயில் ஏற்றி அனுப்பிட்டான்னு சொன்னான். அன்னைக்கு இரவு எழுதின கதை தான் பெத்தவன்கிற கதை. என்னுடைய இலக்கிய ஆசானங்கள் இப்படி நிறைய இருக்காங்க. உதாரணமாக வந்து என்னை பன்னிக்கண்ணி திங்கிறவன் அப்படின்னு திட்டினப்போ நான் முத முதல்ல அந்த தமிழ்நாட்டில் எந்தெந்த சமூகங்கள் வந்து பன்னிக்கறி சாப்பிடுதுன்னு நான் ஒரு ஆராய்ச்சி பண்ணேன். குறிப்பாக கடலூர் மாவட்டத்தில். அப்போ அங்கே வந்து தாழ்த்தப்பட்ட மக்கள் மட்டுமே பன்னிக்கறி சாப்பிட்றதில்ல, மாட்டுக்கறி சாப்பிட்றதில்லன்னு. இப்போ பிற சமூகம் சில சமூகங்கள் சாப்பிடுது அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் நான் எழுதுனா அன்னக்கிளியும் பன்றிக்கறியுங்கிற கதை. அந்த பன்னிக்கறி திங்கிற பையன்னு சொன்னான் இல்லையா, அவன் மேலே எனக்கு எந்த வருத்தமும் இல்லை. என்னை பண்ணை வேலைக்கு கூப்பிட்டா அந்த அம்மா மேலே எனக்கு வருத்தம் இல்லை. எனக்கு சோறு திங்க தெரியலன்னு சொன்ன அம்மா மேலே எனக்கு வருத்தம் இல்லை. இவங்க எல்லாமே என்னுடைய இலக்கிய ஆசான்கள் தான். இந்த இலக்கிய ஆசான்கள் இல்லாமல் என்னுடைய சிறுகதைகள் கிடையாது, என்னுடைய நாவல்கள் கிடையாது.